சீமான் வந்து தனிச்சு போட்டிடுவோம் தான் சொல்றாரு, ஆட்சியில பங்கு கொடுப்பேன்லாம் சொல்லல. அவர்கிட்ட சீமான் கூட நின்னா நமக்கு பாப்புலாரிட்டி, மரியாதை, சமூகத்துல அந்தஸ்துன்னு கியூ கட்டி சமூக தலைவர்கள் இருக்கிறாங்க. ஏன் ஏன்பா இப்படி ஈனத்தனமான அரசியலை பண்றீங்க? சீமான மாதிரி தைரியமா எனக்கும் ஸ்டாலினுக்கும் போட்டி, திராவிடத்துக்கும் தமிழ் தேசியத்துக்கும் போட்டி, பெரியாருக்கும் பிரபாகரனுக்கும் போட்டின்னு ஏதாவது ஒரு இதுல முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு எதிராக விஜய் நிற்கிறாருன்னு சொல்லுங்கப்பா. அல்லது உதயநிதி ஸ்டாலின் என்னைக்கு சிஎம் கேண்டிடேட்டா வருவாரோ அன்னைக்கு தான் அரசியல் களத்துக்கு வருவோம்னு சொல்லிட்டு போங்க. முட்டாள்தனமான மீம்ஸ் எல்லாம் போடாதீங்க. அப்படிப்பட்ட ஒரு பின்னணியில வந்த வேணாம். உன்ன மாதிரி சி பல நிரூபிக்காத விஜய் ப்ரோ, பச்சவந்தி Vijay bro, Goebbels Vijay bro, Goebbels. இதே பத்திரிகையில தான் இந்த கோயபல்ஸ் வேலையை டிக்கடித்த விஜய் துணை முதல்வர் சீமான் அப்படின்னு ஒரு கோயபல்ஸ் வேலையை பண்ணாரு. அடுத்த நாளே சீமான் சொன்னாரு, தம்பி நீ வேணா என் பின்னாடி வந்து சேரு, நீ பலம் நிரூபிக்காதவன், நான் தான் தலைவர், நான் தான் சிஎம் கேண்டிடேட்னு ஆணித்தரமா சொன்னாரு. புரியுதா விஜய்? எஸ் ஏ சந்திரசேகர் சொல்லுங்கய்யா உங்க மகனுக்கு, இப்படி எல்லாம் பண்ணக்கூடாதுப்பா, இது வந்து மனிதாபிமானமற்ற செயல், அநாகரிகமான செயல். ஸ்டாலினே எதிர்க்குன்னு அந்த வாரியரா சீமான் நிற்கிறார் இல்லையா, அதே மாதிரி நிற்கான்னு சொல்றதாம்பா மரியாதை, இது தப்புப்பாங்கிறத எஸ் ஏ சந்திரசேகர் உங்க மகனுக்கு அட்வைஸ் பண்ணுங்க. ரொம்ப ஒரு அநாகரிகமா இது பண்ணிட்டு இருக்கா. எனக்கு இந்த விஷயத்த அபத்தமா போடாத. திமுகவில் Stalin is calling the shots, he alone can do and undo things in D M K. இப்போ சொல்றேன்பா, திமுகவில் வாரிசு பிரச்சனை செட்டில் ஆகலப்பா, it is unsettled. நீ ஏன் உதயநிதி ஸ்டாலின் ஆட்டு, உதயநிதி ஸ்டாலினுக்கு ஏஜென்ட் ஆட்டு, உதயநிதி ஸ்டாலினுக்கு உள்கையாட்டு, உதயநிதி ஸ்டாலினுக்கு ஊதுகுழலாட்டு, ஏன் உதயநிதி செட்டில் ஆன மாதிரி போட்டு போடுற மீம்ஸ் போடுற? அப்ப நீதான்பா உதயநிதிக்கு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்க, உதயநிதிக்கு பி டீம் நீதான்பா. புரியுதாப்பா? அறிவு இருக்கா?
நீங்கள் சொல்லுங்கள்.
யோ Goebbels Vijay bro, Goebbels Vijay bro, Goebbels Vijay bro, Goebbels Vijay bro, பல நிரூபிக்காத விஜய் ப்ரோ, பச்சவந்தி Vijay bro, Goebbels Vijay bro, Goebbels. இதே பத்திரிகையில தான் இந்த கோயபல்ஸ் வேலையை டிக்கடித்த விஜய் துணை முதல்வர் சீமான் அப்படின்னு ஒரு கோயபல்ஸ் வேலையை பண்ணாரு. அடுத்த நாளே சீமான் சொன்னாரு, தம்பி நீ வேணா என் பின்னாடி வந்து சேரு, நீ பலம் நிரூபிக்காதவன், நான் தான் தலைவர், நான் தான் சிஎம் கேண்டிடேட்னு ஆணித்தரமா சொன்னாரு. இந்த வார்த்தையை விஜயை சொல்ல சொல்லுங்க, யாரு கூடயும் கூட்டணி கிடையாது, நான் தான் சிஎம் கேண்டிடேட்னு சொல்ல சொல்லுங்க. யார் கூடயும் கூட்டணி கிடையாது, நான் தான் சிஎம் கேண்டிடேட்னு சொல்ல சொல்லுங்க. சீமான் சுத்த வீர, விஜய் வந்து பிறவி கோயபல்ஸ். கோயபல்ஸ் ஹிட்லருக்கு அமைச்சர் கோயபல்ஸ் இருந்தா இருந்தாப்லையா. இதே மாதிரி தான் கோயபல்ஸ் வேலைகளை பார்க்கறது. அது கோயபல்ஸ் வேலையை பார்க்கறதுக்கே பன்னெண்டு கோடி கொடுத்து ஜான் ஆரோக்கியசாமி ஒருத்தரை என்கேஜ் பண்ணி வச்சிருக்கிறாப்புல. கேட்கவா வேணும் ஜான் ஜான் ஆரோக்கியசாமிக்கு கோயபல்ஸ் வேலைகளை வந்து எப்பவே நம்ம பார்த்தோமே. அவர் எப்போ பண்ணாலும் இதே கோயபல்ஸ் வேலைகளை தான் பத்திரிகையில கற்பனையா இது பண்ணி சடலை விட்டுட்டு இருப்பார். இதே பத்திரிகையில நடந்த டிக்கடித்த விஜய் துணை முதல்வர் சீமான்ங்கிற கோயபல்ஸ் வேலை நாரி போச்சா இல்லையா? அப்புறம் சீமான் சொன்னார், தம்பி வலவும் போகாம இடமும் போகாம போனா நடுப்புல போய் அடிபட்டு வார்த்தையோட சொன்னார். அந்த வார்த்தை தவிர்த்திருக்கலாம். அதே மாதிரி விஜயும் எம்சி பாலாண்ணன் சொல்லுவார், இசைவாளர்கள் நீண்ட நாள் வாழ்வாங்க, கலைஞர் சாவான்னு நினைக்கிறோமா அதுக்கு முன்னாடி போய் சேர்ந்துருவான். அதே மாதிரி நீங்களும் சீமான் மாதிரி ஸ்டாலின் வர்சஸ் சீமான்னு துணிச்சலா பண்ணுங்க. பத்து வருஷம் ஸ்டாலின் ஆரோக்கியமா அரசியல் பண்ணுவார். ஸ்டாலினை தோக்கடிக்க முடியாதவர்ல ஒன் டு ஒன்ல நானே தோக்கடிச்சு காட்டுவேன், தமிழ் மண்ணு அதை பார்க்கத்தான் போகுது. ஒன் டு ஒன்ல ஒன் டு ஒன் வந்தால் ஸ்டாலினை தோக்கடிக்க முடியும். ஆனால் இந்த சில்லறத்தனமான குறுக்கடை அரசியலை விஜய் ப்ரோ நிறுத்துறது நல்லது. விஜய் ப்ரோ இந்த குறுக்கடை அரசியல் நிறுத்துறது நல்லது. அல்லது உதயநிதி ஸ்டாலின் எப்போ சிஎம் கேண்டிடேட்டா வருவாரோ அப்பதான் அரசியலுக்கு வருவான்னு அண்ணன் ரஜினிகாந்த் மாதிரி ரிவர்ஸ் அடிச்சு ஓடி போயிடுறது, கோயிங் பேக், அதுவும் நல்லதான் உங்களுக்கு. இன்னைக்குள்ள நிலைமையில பரிதாபமா பொய் செய்திகளை கோயபல்ஸ் மாதிரி பத்திரிகைகளை பண்ணிட்டு இருக்கிறதோட அரசியலை விட்டு ஓடுறது விஜய் ப்ரோவுக்கு நல்லது. எவ்வளோ பச்சை பொய் செய்தி. சரி, சீமான் தெளிவா இதுல ராமேஸ்வரம் கூட்டத்தில் திராவிட சுடுகாடுங்கிறாரு. முடியுமா உன்னால சொல்ல முடியுமா? எடப்பாடி கூட கூட்டணி போறதுக்கெல்லாம் துடிக்கிறியே, எடப்பாடி நோட்டுக்கு சீட்டுக்கு எடப்பாடி கூட விலை போறதுக்கெல்லாம் துடிக்கிறியே, சீமான் திராவிட சுடுகாடுங்கிறாரே. அப்ப நீங்க சொல்லுங்க, உங்களால முடிஞ்சு முடிஞ்சா? எங்க ஜெயலலிதா சமாதி அண்ணா சமாதி அங்க இருக்குங்க. பேட்டியில சொல்றாரு, தமிழனுக்கு எவனோ அப்பா எவனோ அம்மானா ஜெயலலிதா தானங்க சொல்றாரு. எடப்பாடி விழுந்துட்டாரு, எடப்பாடியை நான் தட்டி தூக்கிட்டேன், கமலஹாசனும் தினகரனையும் நான் வீழ்த்தி மேலே வந்த மாதிரி விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்கிலையும் எடப்பாடியை வீழ்த்தி எடப்பாடியோட நான் மேலே வந்துட்டேங்கிற தெம்பலையும் தைரியத்திலும் தானே தமிழனுக்கு யாரோ அப்பா யாரோ அம்மானா ஜெயலலிதா அடிக்கிறாரு, அதிமுக அடிக்கிறாரு. எத்தனை கோடி வருஷம் ஆகுமா இந்த வாரியர் தன்மையும் இந்த போல்டும் விஜய்க்கு வர்றதுக்கு? சந்தர்ப்ப அரசியல் பண்றீங்க, முழுக்க முழுக்க வியாபார அரசியல் பண்றீங்க. பன்னெண்டு ரூபா பிராண்டிங்க்கு ஆளை கொடுத்துக்கிட்டு பொய் பொய்யா செய்திகளை விடுறீங்க. புளிச்சட்டம் மாற உங்களுக்கு கொஞ்சம் மனச்சாட்சி இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மோசடி பேர்வழிகள் கோயபல்ஸ்களை உங்களுக்கு புரியுதா? அரசியல் விமர்சகர்களே, இந்த கோயபல்ஸ்களை உங்களுக்கு புரியுதா?
வெளிப்படையா சீமான் பேசுறாரு. விஜய் சினிமாவுக்கு வசூல், அது தப்பு இல்லை, மார்க்கெட்டிங் பண்ணுவாங்க, எல்லாமே பெரிய வெற்றி படம் அதுதான் சொல்லுவாங்க. ஆர் எம் வீரப்பன் தான் மக்கள் திலகத்தின் மாபெரும் வெற்றி படம்னு இதயகனிக்கு விளம்பரம் கொடுத்தாரு. உலகம் சுற்றி வாழனை தாண்டி போகும்னு நினைச்சாரு, போகல. அடுத்த நாளே மக்கள் திலகத்தின் வெற்றி படம்னு கொடுத்தாரு. அந்த பெருந்தன்மை சத்யா மூவிஸ் ஆர் எம் வீரப்பனுக்கு இருந்தது. பொதுவாக இந்த அரசியல் சினிமா களத்துக்குள்ள எல்லா படமுமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு தான் சொல்லுவாங்க. சந்திரமுகி ரெக்கார்டு அடிச்சுட்டுன்னு பத்து வருஷமா ஒவ்வொருத்தனும் சொல்லு வரும்போது அடித்த படத்தை சொல்ல மாட்டான், சந்திரமுகியை தான் நாங்கள் வீழ்த்தணும்னு சொல்லுவான். இது சினிமாவுக்குள்ள சகஜம், அப்படி தான் பண்ணணும். சூர்யானாலும் சரி, விக்ரம்னாலும் சரி, விஜய்னாலும் சரி, அப்படி பண்ணாதான் படத்துக்கு வசூல் வரும். அது அது வந்து வியாபாரம், இது அரசியல். அரசியலில் நீங்கள் போய் சொல்லும்போது அடுத்த நாளே நீங்கள் எக்ஸ்போஸ் ஆகி போறீங்க. சீமான் வந்து விஜய் பாதை வேறு, என் பாதை வேறுன்ட்டாரு. நீங்கள் பெரியார வச்சிருந்தாலே நீங்க இல்லைன்னு ஆகிப்போச்சு. தெள்ள தெளிவா பெரியார் அடிச்சது பண்றாரு. அப்போ பொறாமையிலும் காழ்ப்புணர்ச்சியிலும் கடைவிரித்தேன் கொள்வார் இல்லைன்னு விஜய் பேசுறாரு. பேசாம ரஜினிகாந்த் மாதிரி திரும்பி போயிருங்க, அல்லது இருநூறு கோடி ரூபா எடுத்து வச்சு ஒவ்வொரு ரசிகனுக்கும் செலவுக்கு பணத்தை கொடுத்து இருநூற்றி பத்து நாலு தொகுதியிலையும் கேண்டிடேட் போட்டு பலத்தை நிரூபிங்க. சொன்னா இல்லையா? பலம் நிரூபிக்காத உங்ககிட்ட ஒரு பயம் வரமாட்டான்னு சொன்னேன். யாராவது வந்திருக்காப்புல? முஸ்தபா பாஷா, முஸ்தபா பாய் வந்திருக்கிறாரு. செல்வகுமார் அஞ்சு தொகுதியில நின்று கேண்டிடேட் போட்டு பலத்தை நிரூபிச்சவர், பண பலத்துக்கு எதிராக பணத்தை நிரூபிச்சவர், வீரமா ஜெயலலிதா அரசை ஏற்று போராடின ஒரு சமுதாயம் முத்தரையர் சமுதாயம், போராடினவர் என் தம்பி செல்வகுமார். செல்வகுமார் சீமான் எனக்கு அண்ணன், நான் சீமான் கூட நிப்பன்னு வந்து பேசுறாரு. அங்க நிற்கக்கூடிய அரசியல் தலைவர்களோட சமூக சங்க தலைவர்களோட உங்க முஸ்தபா ஒப்பிட்டு பாருங்க, கடைபிடித்தேன் கொள்வார் இல்லை. சீமான் வந்து தனிச்சு போட்டிடுவோம் தான் சொல்றாரு, ஆட்சியில பங்கு கொடுப்பேன்லாம் சொல்லல. அவர்கிட்ட சீமான் கூட நின்னா நமக்கு பாப்புலாரிட்டி, மரியாதை, சமூகத்துல அந்தஸ்துன்னு கியூ கட்டி சமூக தலைவர் இருக்கிறாங்க. அடுத்து செங்குந்தர் அதிகாரம் நண்பர் வரப்போறாரு, விஸ்வகர்மா சங்க சேர்ந்த தலைவர் வரப்போறாரு, தென் யாதவர் சங்க தலைவர்கள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லா தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ஜாதி சங்க தலைவர்களும் சீமான் பின்னாடி வந்து நிற்க போறாங்க. இது சீமானுக்கு இயல்பாட்டே நடக்குது. நீங்க கூட்டணி ஆட்சியில பங்கு கொடுப்பேன்னு சொன்ன பிறகும் முஸ்தபா தவிர யாரும் வரல. இது மனச்சாட்சி உள்ள அரசியல் விமர்சகர்களுக்கு இந்த உண்மை தெரியும். இதே இது எடுத்துடுங்க. ஸ்டாலின் ஆட்சியில பங்கு கொடுப்பேன்னா சொன்னாரு, அவர்கிட்ட இன்னைக்கு தேமுதிகவே போக நிற்காங்க, தேமுதிகவே ஸ்டாலின் போக நிற்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், ஆட்சியில பங்குதாரன்னு நீங்க சொன்னா கூட கிருஷ்ணசாமி உங்ககிட்ட இருபது சீட்டு கேட்பாரு, ஒரு சீட்டு வாங்கிட்டு கிருஷ்ணசாமி ஸ்டாலின் போவார். ஏன்னா ஸ்டாலின் ப்ரூவ்டு லீடர், அவர் கொடுக்கறது எம்எல்ஏ போஸ்ட். அப்ப இதை உடனே மீம்ஸ் போடுப்பா, ஸ்டாலினுக்கு ஆளு ரவீந்திரன் துரைசாமின்னு.
அல்பத்தனமா, சில்லறத்தனமா, கேடுகட்டத்தனமா, பிச்சைக்காரத்தனமா, ஈனத்தனமா ஸ்டாலின் அரசியல் பண்ணிட்டு இருக்கும்போது விஜய் வெர்சஸ் உதயன்னு ஒரு இரக்கம் இல்லாம அரக்க குணம் கொண்டு ஈனத்தனமான அரசியலை பண்ணாதீங்க. கடுமையான வார்த்தையில சாடுவேன் இதெல்லாம். எம்சி பாலானு சொல்லுவான், கலைஞர் சாவார்னு நினைக்கிறதுக்கு நினைக்கிறவன் கலைஞருக்கு முன்ன போய் சேர்ந்துருவான்னு. இந்த ஈனத்தனமான அரசியலை அல்பத்தனமா பண்ணாதீங்க. முடிஞ்சா சீமான மாதிரி எனக்கும் ஸ்டாலினுக்கும் போட்டின்னு பேசுங்கப்பா. அது தைரியம், அது வீரம். பிறவி கோலத்தனமா பண்ணாதீங்க. அல்லது உதயநிதி என்னைக்கு சிஎம் கேண்டிடேட்டா வராரோ அன்னைக்கு நான் அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு மீண்டும் இதான் நல்ல எஸ்கேப் ரூட்டுன்னு எஸ்கேப் ஆகி போங்க. ஸ்டாலின் என்ன சொல்றான்னா, அன்னைக்கு ஸ்டாலின் ஆட்சியில பங்குன்னா சொல்லலை. இதே திருமாவளவன் நீங்க அது இதுன்னு பண்ணீங்க, அதை வச்சுனா திருமாவளவன் ஆட்சியில பங்கு கேட்டா ஸ்டாலின் நிற்கிறாரு, திமுக கூட்டணி விட்டு பிரிய மாட்டேன்னு நிற்கிறாரு. இத்தனைக்கும் இந்த டீலிமிட்டேஷன்ல கேரளாவில் எல்லா கட்சியும் வந்திருக்காங்க. இங்க திமுக மட்டும்தான் போயிருக்காங்க, திருமாவளவனும் அண்ணன் வைகோ போகல. அதையும் நம்ம சொல்லத்தான் செய்யறோம். பட் அவங்க ஸ்டாலின் கொடுக்கறது எம்எல்ஏ போஸ்ட்னு இருக்கிறாங்க. தென் நீங்க காங்கிரஸ் உங்க மாநாட்டுக்கு வரணும், நீங்க திமுக நடத்துற மாநாட்டில் போய் ராகுல் காந்தி நிற்கிறாரு. அப்போ திமுக பி டீம்னு அண்ணாமலை சொல்றது உண்மைதானே? நீங்க ராகுல் காந்தியை பெருசா சொல்றீங்க, ராகுல் காந்தி ஸ்டாலினை பெருசா சொல்றாரு. நீங்க திருமாவளவனை பெருசா சொல்றீங்க, திருமாவளவன் ஸ்டாலினை பெருசா சொல்றாரு. நீங்க ஆட்சியில பங்கு தருவோங்கிறீங்க. நீ டெபாசிட்டே வாங்க மாட்டா, ஒன்னும் தேராது. உன்கிட்ட எவன்யா வந்து ஆட்சியில பங்கு கேட்பான்? முஸ்தபா பாய் தான் திருமா தினகரன் போனனால வேற வழி இல்லாம அவர் பாப்புலாரிட்டிக்கா வந்து நிற்கிறாரு. நல்ல மனுஷன், நல்ல தன்மையானவர், என்கிட்ட அன்பா இருப்பாரு. அவரை நான் பாராட்டுறேன். அவர் ஒரு பிளஸ்ன்னு தான் உங்களுக்கு நான் சொல்றேன். இது இப்தாருக்கெல்லாம் பாய் வந்து நின்னார். நம்ம அதை யாரையும் குறைச்சி தர மாட்டோம். நீங்க இவர் புஸ்ஸி ஆனந்த பொதுச் செயலாளராக போட்டதே விஸ்வகர்மா சமுதாயத்தை மதிச்சு பண்றீங்க, நம்ம பாராட்ட தான் செய்கிறோம். நம்ம எதுனாலும் நியாயமாக தான் பேசுவோம். அப்போ உங்களோட கடை விருத்தியன் கொள்வாருக்கு யார் வந்தா? நீங்க வேற போக்கடி இல்லாம எடப்பாடி பிஜேபி கூட போயிருவாருங்கிற ஒரு பயத்துல, அதிமுக பிஜேபி கூட போவாருங்கிற ஒரு பயத்துல பிஜேபி கூட நீங்க போனா உங்க சினிமா அவுட்டு. என்னைக்கு நீங்க பிஜேபி கூட போனீங்களோ உங்க சினிமா அவுட்டு. கிறிஸ்தவ முஸ்லீம் தான் பாஜக எதிர்ப்புல, ஜிஎஸ்டி எதிர்ப்புல மெர்சல் படத்துல இருந்து உங்க மார்க்கெட்டை தூக்கி விட்டுருக்கான். அவன் உங்க படத்தை பார்க்கறான். ஏன்னா அவனுக்கு வந்து திமுக காங்கிரஸ் தான் ஓட்டு போடுவான். நீங்களும் பாஜக எதிர்ப்பு பண்ணதுனால படத்தை பார்க்கறான். அதை நீங்க கோட்டை விட்டீங்கன்னா படத்தை அவன் பார்க்க மாட்டான். இது செட்டப்பா ஒரு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஃபிட்டிங்கா வந்த அந்த வசூல் போயிடும். உங்களுக்குன்னு ஒரு வசூல் இருக்கு, டான்சர் ஃபைட்டர், அதை நான் மறுக்கல. சர்க்கார் படம் நானே மூணு தடவை பார்த்தேன், ரொம்ப ஸ்டைலிஷாக பண்ணிருந்தீங்க. முருகதாஸ் தான் மெயின் அதில் எனக்கு. நீங்களும் நல்லா ஹீரோவாக நல்லா பண்ணியிருந்தீங்க. போல்டா முருகதாஸ் சில விஷயங்களை பண்ணியிருந்தார். என்றாலும் உங்கள் படத்து வசூலுக்கு பாஜக எதிர்ப்பு உங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸு. அப்போ அதிமுக பாஜக கூட போனால் உங்கள் படம் அடிபட்டு போகும். அதாவது அதிமுக கூட நீங்கள் போக முடியாது.
அதிமுக போக முடியாது. அதனால நீங்க சீமானை கூப்பிட்டுக்கிட்டு அண்ணே அண்ணே சிப்பாய் அண்ணே வாங்க அண்ணே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எடப்பாடி கிட்ட போகும்னேன்னு நீங்க வந்து ஸ்கீமை போட்டீங்க. சீமான் எடப்பாடியை பலகீனப்படுத்த தான் நினைக்கிறாங்க நினைக்கிறாரு. உங் உண்மையிலே உங்களுக்கு தெம்பு இருந்தா, திராணி இருந்தா, தைரியம் இருந்தா எடப்பாடியோட தவெக தமிழ் மண்ணில் அதிக வாக்கெடுக்க முடியும். அதிமுக கூட்டணி கிடையாது, ஊழல் கட்சியோட கூட்டணி கிடையாது. கொடநாடு கொலையை பற்றி நாங்கள் பேசுவோம், தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடை பற்றி நாங்கள் பேசுவோம், பொள்ளாச்சி பாலியல் கொடுமையை பற்றி பேசுவோம்னு சொல்றதுக்கு உங்களுக்கு தெம்பு இருக்கா? இதை நான் சொல்றதுனால எனக்கு எதிராக மீம்ஸ் போட்டீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ஆளா மீம்ஸ் போடுப்பா. ஸ்டாலினுக்கு நலலாட்டு, ஸ்டாலினுக்கு டெலிகேட்டட் போரா இருக்கக்கூடிய உதயநிதிக்கு ஆளாட்டெல்லாம் போடாத, அபத்தமா போடாத. திமுகவில் Stalin is calling the shots, he alone can do and undo things in D M K. இப்போ சொல்றேன்பா, திமுகவில் வாரிசு பிரச்சனை செட்டில் ஆகலப்பா, it is unsettled. நீ ஏன் உதயநிதி ஸ்டாலின் ஆட்டு, உதயநிதி ஸ்டாலினுக்கு ஏஜென்ட் ஆட்டு, உதயநிதி ஸ்டாலினுக்கு உள்கையாட்டு, உதயநிதி ஸ்டாலினுக்கு ஊதுகுழலாட்டு, ஏன் உதயநிதி செட்டில் ஆன மாதிரி போட்டு போடுற மீம்ஸ் போடுற? அப்ப நீதான்ப்பா உதயநிதிக்கு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்க, உதயநிதிக்கு பி டீம் நீதான்ப்பா. புரியுதாப்பா? அறிவு இருக்கா? என்ன செட்டில்டு மேட்டராப்பா? ஏன் கனிமொழி பிரச்சனை பண்ண மாட்டாங்களா? நான் இந்த விஷயத்தெல்லாம் பேசக்கூடாதுன்னு நினைப்பேன். ஏன்னா எனக்கு ஒரு நல்ல இதுல எங்க ஐயா தாண்டிங்க நாடார் சொல்லுவார், நல்லவனுக்கு நல்ல சாவு வரும் பாரு. ஏரல்ல இந்து முன்னணி கூட்டத்தில் இளைஞர்களே, இந்த நாட்டையும் எனக்கு சித்திரகுப்தன் என்ன அழைக்கிறான், இந்த நாட்டையும் இந்த நாட்டின் பண்பாட்டையும் காப்பாற்ற வேண்டியது இளைஞர்களான உங்க பொறுப்புன்னு சொல்லிட்டு மேடையில சரிஞ்சு செத்தாரு எங்க ஐயா தாண்டிங்க நாடார். நல்லவனுக்கு நல்ல சாவு வரும்னு சொன்னவர். ஏன் ஏன்பா இப்படி ஈனத்தனமான அரசியலை பண்றீங்க? சீமான மாதிரி தைரியமா எனக்கும் ஸ்டாலினுக்கும் போட்டி, திராவிடத்துக்கும் தமிழ் தேசியத்துக்கும் போட்டி, பெரியாருக்கும் பிரபாகரனுக்கும் போட்டின்னு ஏதாவது ஒரு இதுல முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு எதிராக விஜய் நிற்கிறாருன்னு சொல்லுங்கப்பா. அல்லது உதயநிதி ஸ்டாலின் என்னைக்கு சிஎம் கேண்டிடேட்டா வருவாரோ அன்னைக்கு தான் அரசியல் களத்துக்கு வருவோம்னு சொல்லிட்டு போங்க. முட்டாள்தனமான மீம்ஸ் எல்லாம் போடாதீங்க. போடுங்க மீம்ஸ், ஒரு சீஃப் மினிஸ்டருக்கு ஆளாட்டு என்ன மீம்ஸ் போடுங்க. இப்போ இதுவே புரியலையா? உதயநிதி ஸ்டாலினுக்கு உள்கையாட்டு, உதயநிதி ஸ்டாலினுக்கு ஊதுகுழலாட்டு, உதயநிதி ஸ்டாலினுக்கு ஏஜென்ட் ஆட்டு, உதயநிதி ஸ்டாலினுக்கு பி டீம் ஆட்டு நீங்க இருக்கிறீங்க. திமுக என்ன சக்சஷன் செட்டில் ஆயிட்டா? செட்டில் ஆயிட்டாப்பா? நீ என்ன செட்டில் ஆகிற மாதிரி உதயநிதியை பேசிட்டு இருக்கிற? அர்த்தம் தெரியுதா உனக்கு? நான் இதெல்லாம் ஒரு ஸ்டாலின் மனப்பூர்வமா இன்னும் பத்தாண்டுகளுக்கு மேல நல்ல ஆரோக்கியத்தோட அரசியல் பண்ணுன்னு மனப்பூர்வமா நினைக்கக்கூடியவன். அப்படிப்பட்ட ஒரு பின்னணியில வந்தவன் நான். உன்ன மாதிரி சி ஸ்டாலின் நான் எதிர்க்க துப்பு இல்லை, அதுக்கு தைரியம் இல்லாம உதயநிதி ஸ்டாலின் மீம்ஸ் போடுறியா? வெக்கமா இல்ல?
அசிங்கமா இல்ல? கேவலமா இல்ல? ஸ்டாலின் நல்ல ஆரோக்கியமா தான் இருக்கிறாரு. ஸ்டாலினுக்கு டாக்டர் என் மச்சனை இன்னும் பத்து வருஷத்துக்கு மேல நல்லாவே ஆரோக்கியமா அவரால் அரசியல் பண்ண முடியும், ஆக்டிவா இருக்கிறாரு. நம்ம பரமாயி பாட்டிக்கு எண்பத்தி ஏழு வயசு இருந்தாங்க, அவங்களுக்கு இருந்த ஒரு சின்ன ஒரு இதுதான் ஸ்டாலினுக்கு இருக்கு. அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஆக்டிவிட்டி ஆக்டிவா இருக்கிறதுக்கும் குய்வைவா அரசியல் பண்ணதுக்கும் எந்த பிரச்சனை இல்லை. இன்னும் பத்து வருஷத்துக்கு மேல ஸ்டாலின் அரசியல் பண்ணுவாருங்கிறத அவருக்கு டாக்டர் மச்சனை ஒருத்தர் சொல்றாரு. அப்ப எவ்வளவுக்குள்ள நீ நீங்க வந்து கீழ்த்தரமான ஒரு அரசியலை ஈடுபடுறீங்க?
நிச்சயமா சார். இப்போ வந்து இப்போ நீங்கள்
இது இது ஒரு அசிங்கம் இல்லை, ஒரு கேடுகட்டத்தனம் இல்லை. புரியுதா விஜய்? எஸ் ஏ சந்திரசேகர் சொல்லுங்கய்யா அவங்க மகனுக்கு, இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுப்பா, இது வந்து மனிதாபிமானமற்ற செயல், அநாகரிகமான செயல். ஸ்டாலினே எதிர்க்குன்னு அந்த வாரியரா சீமான் நிற்கிறார் இல்லையா, அதே மாதிரி நிற்கான்னு சொல்றதாம்பா மரியாதை, இது தப்புப்பாங்கிறத எஸ் ஏ சந்திரசேகர் உங்க மகனுக்கு அட்வைஸ் பண்ணுங்க. ரொம்ப ஒரு அநாகரிகமா இது பண்ணிட்டு இருக்கா. எனக்கு இந்த விஷயத்த பேசுறதுக்கே சங்கடமா இருக்குது. பல முறை இதை பேசிட்டேன், என்றாலும் திருந்தாத ஜென்மங்களா மீண்டும் அதையே பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்கு இந்த ஜென்மங்கள்.
நிச்சயமா சார். இப்போ நீங்கள் இன்னொன்று சொன்னீங்க, இப்போ வந்து கடை விரித்தவன் கொள்வார் இல்லைன்ற மாதிரி கிட்டத்தட்ட விஜய் நிலைமை வந்து இப்போ கூட்டணிக்கு வந்து யாருமே வர அவருக்கு வெளிப்படையாக அழைப்பு விடுத்ததுக்கு அப்புறமே யாருமே வரலங்கிற ஒரு சொல் இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து சீமான் அவர்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பல பக்கத்துல இருந்து அவர்களுக்கு வந்து ஆஃபர் வந்து இருக்கிறதா சொல்றாங்க, டிமாண்ட் இருக்கிறதா சொல்றாங்க. இந்த ஒரு வித்தியாசத்தை எப்படி சார் பார்க்குறீங்க? கூட்டணி வேணான்னு சொல்ற ஒருத்தருக்கு வந்து கூட்டணிக்கான ஆப்ஷன் வருது, என்ன கூட்டணிக்கு வாங்க வாங்கன்னு சொல்ற ஒருத்தருக்கு யாருமே வர மாட்டாங்க.
விஜய்க்கு கூட்டணி எல்லாம் ஏட்டு சொரக்கா கூட்டணி தான். சீமானே சொல்லிட்டார், தம்பி பலம் நிரூபிக்காதவங்க கூட யாரும் வரமாட்டான். விஜயகாந்த் கூட மக்கள் நல கூட்டணின்னு போச்சுனாலாவது அதுல அவர் எட்டு பத்துன்னு பலத்தை நிரூபிச்சாது. அது ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்பா, நீங்க பண்றதெல்லாம் கட்டுக்கதைகள்பா, ஏட்டு சுரக்கா கட்டுக்கதைகள்பா. இது ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டுக்கும் ஏட்டு சுரக்கா கட்டுக்கதைக்கும் பாவம் அப்பாவி சினிமா ரசிகனுக்கு தெரியாது, அவங்கள ஏமாத்திட்டு இருக்கிறீங்க. இதுதான் உண்மை நிலைமை. சீமான் தெளிவா சொல்லிட்டாரு, தான் எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தினதாட்டு சீமான் உறுதியா நம்புறார். கமலஹாசனையும் தினகரனையும் ஜான் ஆரோக்கியசாமி ஆதவர்ஜுனா குறிச்சிடுங்க, களத்துக்குள்ள நின்னதுனால பலகீனப்படுத்தினதா சீமான் நம்புறாரு. பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அதுதான். களத்துக்குள்ள விக்கிரவாண்டி, நாங்குநேரி, வெள்ளூர்ல கமலஹாசன் தினகரன் நிற்காதனால இன்னைக்கு சீமான் எட்டு சதவீதத்துக்கு மக்களவை தேர்தலில் வந்துட்டாரு. அவங்க வந்து கமலஹாசனுக்கு ஒரு வேல்யூ இருக்குது. கமலஹாசன் மூணு புள்ளி ஏழு நிரூபிச்சவர், விஜய்னு நிரூபிக்காதவர். நீ வந்தா மூணு புள்ளி ஏழு கீழே போவியா மேல வருவியான்னு யாருக்கு தெரியும்? எப்ப அதுக்கு என்ன எவிடன்ஸ் இருக்கா? கமலஹாசனை மூணு புள்ளி ஏழு நிரூபிச்ச ஒரு தலைவர், அவர் பிரச்சாரம் பண்ணதுக்கு தினகரன் திருமாவளவனும் இவர் ரவிக்குமாரும் வீட்டில் போய் நன்றி தெரிவிக்கிறாங்க. அப்ப தினகரன் கமல்ஹாசனுக்கு பிரச்சாரம் திருமாவளவனுக்கும் ரவிக்குமாருக்கும் பிளஸ் நாள் தானமா நன்றி தெரிவிக்கிறாப்புல. அந்த ஸ்டேச்சரை விஜய் அடைஞ்சிட்டாரா? விஜய்க்கு அரசியல் ஸ்டேச்சர் எல்லாம் பன்னெண்டு கோடி கொடுத்து வாரமுறு முதல்களில் விடக்கூடிய கப்சாக்கள் தானப்பா. நிஜத்துல ஏதாவது ஆதாரத்தை காட்டு. ஐயா ரங்கசாமி வந்து பார்த்தாரு, சூப்பர், நான் மறுக்கல. அதே வேளையில சீமான் வெயிட்டிங்னு சொன்னாரு, என் தம்பி எனக்காக மைக் படம் போட்டிருக்கான்னு சொன்னார். இதெல்லாம் பிளஸ் தான், நான் மறுக்க வரல. அதே சீமான் தான் நீ பலன் நிரூபிக்காதவன்னு இன்னைக்கு உன்னை தூக்கி போட்டுட்டு போயிட்டார, அதுதானே இன்னைக்கு உள்ள உன்னோட ஸ்டேட்டஸ். இதை மறைச்சிக்கிட்டு ஜான் ஆரோக்கியசாமி கச்சக்கால் அடிச்சா என்ன பிரயோஜனம் நடக்க போகுது? ஒன்றும் நடக்காது. கூட்டணி வந்து எடப்பாடிக்கு வேற யாரும் வரலன்னு வைங்க. எடப்பாடி நீ தேர்தல் நேரத்தில் தான் கூட்டணின்ட்டாரு.
ஆமாம்.
எடப்பாடி தேர்தல் நேரத்தில் தான் கூட்டணி நிட்டு இந்த கப்சா மன்னர்கள் ஜான் ஆரோக்கியசாமி கூட்டத்துக்கு அதுலேயும் ஒரு நெத்தியடியை கொடுத்துட்டாரு. என்னமா இந்த ரீல்களும் விட முடியாது. அங்க பேச்சு நடந்து இங்க பேச்சு நடந்து எல்லாமே ஒண்ணும் இல்லைங்கிறாரு அவரு. சசிகலா ஓபிஎஸ் மேட்டரும் யாரும் பேசல என்னங்கிறாரு. ராஜ்யசபா மேட்டர்ல மட்டும் பாமகவுக்கு ஒரு பயம் இருக்கு அவருக்கு.
ம் ம்
தேமுதிகவுக்கு இல்லைன்னு சொன்னவர் பாமக கொண்டு பயப்படுறாரு. அப்ப நான் சொன்னதானங்க உண்மை. தமிழ் கூறு நல்லுறகுல அத்தனை வீவர்ஸும் நான் மட்டும்தான் சொன்னேன், எடப்பாடி பழனிசாமி பாமக கொண்டு பயப்படுறாரு, வன்னியகுல சத்திரியர்களோட வாக்குக்கு பயப்படுறாரு, விக்கிரவாண்டியில களத்தை விட்டு ஓடுனதுல அவருக்கு பலகீனம், அதுல டாக்டர் ஐயா எமர்ஜ் ஆயிட்டாரு. அதே மாதிரி விக்கிரவாண்டியில நின்னதும் ஈரோடு கிழக்குல நின்னதுலயும் சீமான் எமர்ஜ் ஆயிட்டாருன்னு ஆதாரப்பூர்வமா சொல்றேன். இன்னைக்கு ராஜ்யசபா விஷயத்துல பாமக விஷயத்துல பூசி மெழுகி அப்படி அவரு நழுவி போறாருன்னா பாமக விஷயத்துல அவங்க என்டிஏ கூட்டணியில இருந்தாங்க, அவங்க எப்படி எங்க கிட்ட ராஜ்யசபா கேட்கணும்னு சொல்லக்கூடிய தெம்பும் திராணியும் எடப்பாடி பழனிசாமிக்கு இல்ல. அவர் கூட்டணியில் இருந்த தேமுதிகவுக்கு ராஜ்யசபா இல்லைங்கிறாரு. ஆனா எதிரணியில இருந்து ராஜ்யசபா வாங்கிக்கிட்டு எதிரணியில போன எங்க ஐயா டாக்டர் ராமதாஸுக்கு ராஜ்யசபா இல்லைன்னு சொல்ல முடியல. அப்போ அவருக்கு பலத்தின் அடிப்படையில நாற்பது சீட்டையும் ராஜ்யசபாவையும் கொடுத்து அவருக்கு தேவை ராமதாஸ் தான், விஜய் அல்ல. விஜய் தேவைதான், நான் விஜய் மேட்ரும் அவருக்கு தேவை இல்லைன்னு நான் சொல்ல வரல. ஒரு கட்டத்துல நாங்க மக்களை சந்திச்சு எதிர்கட்சி தலைவராக இருக்கோம்னு சொல்லிக்கிட்டு சீமான் சொல்ற மாதிரி விஜய் பலம் நிரூபிக்காதவர் ஏட்டு சுரக்கான்னு சொல்லல, தன்னை மட்டும் சொல்லிட்டு விஜய் அதுல சொல்லாம விட்டுட்டாரு. அப்ப விஜய் எதிர்பார்க்கார். நம்ம தரவுல இருந்தான் சொல்றோம், மற்ற கப்சா கோயபல்ஸ்கள் மாதிரி கோயபல்ஸ் வேலைகளை நம்ம பார்க்கல. அப்ப விஜய் எதிர்பார்க்காரு. ஆனா டாக்டர் ராமதாஸ் கிட்ட நாலு புள்ளி மூணு எடுத்தவர், இருபது புள்ளி நாலு எடுத்தவர், நாற்பது சீட்டுக்கு ராமதாஸுக்கு தகுதி இருக்கு. ஒன்னு ரெண்டு இல்ல, நாற்பது சீட்டுக்கு தகுதி இருக்கு. ராமதாஸ் இல்லைன்னா எடப்பாடியில் ஜெயிக்கிறது கேள்விக்குறி. இதே இதை ஜான் ஆரோக்கியசாமியை கூலிக்கு மாரடிக்க இன்னைக்கு பாமகவுக்கு பிராண்டிங் ஆளா இருந்தா பேசிட்டு இருப்பாரு. இதே இதை ஜான் ஆரோக்கியசாமி கூலிக்கு மாரடிக்கக்கூடியவர் கூலி ராமதாஸ் கிட்ட வாங்கினா இந்த உண்மையை பேசிட்டு இருப்பாரு. நாம ராமதாச உண்மையை தான் பேசுறோம். ராமதாஸுக்கு தெரியும் ரவீந்திரன் துரைசாமி யாரு, எங்க இருந்து வந்திருக்கான், என்ன தன்மையில உள்ளவன், அவன் தரம் என்ன, சல்லி பசங்க அவன்கிட்ட விளையாடுனா விட மாட்டான், நச்சு எடுத்துருவான்னு டாக்டர் ஐயாவுக்கே தெரியும். அது இப்ப நான் சொல்றேன், நாற்பது சீட்டு வந்து பாமக தகுதியோட இருக்காங்க. இருபது புள்ளி நாலு சதவீதம் எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு, நாலு புள்ளி மூணு சதவீதம் பாமகவுக்கு ஓட்டு. என்டிஏல இருக்கிறாரு பாமக. அவர் எங்கிருந்து கொண்டு வரணும்னா நாற்பது பிளஸ் கொடுத்தாகணும். இதுதான் உண்மை நிலைமை. எடப்பாடியோட இந்திய பேட்டி அதைத்தான் காட்டுது.
நிச்சயமா. அப்போ அதுக்கு தான் அதுக்கான சாத்தியக்குள் அதிகமாக இருக்கு.
ஏங்க அண்ணா உங்ககிட்ட ராஜ்யசபா வாங்கிட்டு என்டிஏ கூட்டணிக்கு போனவருக்கு ராஜ்யசபா உண்டான்னா அவர் தான் அந்த கூட்டணியில போயிட்டாருன்னு சொல்றதுக்கு வன்னியகுல சத்திரியர்கள் ஓட்டு பலத்தை மீறி பேச முடியாம எடப்பாடி பதறாரு. ஏன்னா ஆதாரத்தோட தானுங்க சொல்றேன். நீங்க ஆதாரமே இல்லாம விஜய் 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 இன்னும் அவ்வளவு கப்சாக்களை விட்டுட்டு இருந்தீங்க. நான் ராமதாஸ் எடப்பாடி முக்கியங்கிறதுக்கு ஆதாரத்தை சொல்றேன். மற்ற அரசியல் முறைனாலும் சரி, பிராண்டிங் மாஸ்டர் கப்சா ஃபேக்டரி கோயபல்ஸ் ஃபேக்டரி ஆஃப் விஜயில இருந்து வர்றதும் எல்லாமே ஆதாரமற்ற செய்திகள். நீ ஆதாரத்தை சொல்லு, நான் ஏத்துக்கிட்டு போறேன். ஐயா ரங்கசாமி பார்த்தாரு, என் மிகுந்த மதிப்புக்கு மரியாதைக்குரியவர். நாராயணசாமியோட எனக்கு ஐயா ரங்கசாமி தான் பிடிக்கும். நாராயணசாமி என் ஜாதிக்காரர்னாலும் எனக்கு சென்டிமெண்டா ரங்கசாமி தான் பிடிக்கும். அவர் பெரிய ஆளு, அவர் வந்து பார்த்ததை நான் பெருசா பாராட்டுறேனே. ஐயா ரங்கசாமி பார்த்ததை பெருசா பாராட்டுறேன். நான் அதை என்ன மறுத்தா பேசுறேன்? புஸ்ஸி ஆனந்த் தான் அந்த பெருமைக்குரியவர். புஸ்ஸி ஆனந்தால தான் அது சாதிக்க முடிஞ்சது. உண்மையை தானே நம்ம சொல்றோம். அப்ப இந்த இடத்துக்குள்ள இன்னைக்குள்ள எடப்பாடி பேட்டி தேர்தல் தேதி அறிவிச்ச முறை தான் கூட்டணிங்கிறாரு. கோயபல்ஸ்களே ஓய்விடுங்கள். தென் ராமதாசன் மட்டும் ராய் ராஜ்யசபா கேட்கும்போது எதிரணியில இருந்தவருங்கிற வார்த்தையை துணிச்சலா எடப்பாடி சொல்ல முடியல. அப்போ நான் எடப்பாடியை பற்றி சொன்னதெல்லாம் உண்மை. எடப்பாடியில ஜெயிக்கிறதுக்கும் எதிர்கட்சி தலைவராகிறதுக்கும் அவருக்கு டாக்டர் ஐயா தான் தேவை. இதை தமிழ் மண்ணில் எந்த அரசியல் விமர்சகர்களும் சொல்லல. டாக்டர் ஐயாவும் அந்த will power உள்ளவர்.
நிச்சயமா.
சோ இதுதான் உண்மை. அதுக்காக விஜய்க்கு பல நிரூபிக்காத விஜய்க்கு யாரும் சீட்டு கொடுக்க மாட்டான்னு சொல்ல மாட்டேன். டாக்டர் ஐயா என்டிஏல நின்னுட்டாருன்னு வைங்க,
ம் அதிமுக போகாம
நின்றாரு வைங்க, ஜீரோ புள்ளி நாலு சதவீத வாக்கெடுத்த தேமுதிகவுக்கு அஞ்சு எம்பி கொடுத்தார, ரெண்டு புள்ளி ஆறு சதவீத வாக்கு எடுத்துட்டாங்க. அன்னைக்கு நாலு பர்சன்ட் கான்ட்ரிபியூட் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி கூட்டணிக்கு ஆள் இல்லைன்னா அவர் விஜய் ஒரு பெரிய சக்தி மாதிரி காட்டுவார். அப்படி காட்டினாதான் அவர் கூட இருக்கவும் நிற்பான்.
ம் ம் ம்
இந்த இடத்துல நான் விஜய்க்கு எதிராலாம் பேசல. விஜய் குறுக்க மறுக்க ஓடுறதுனால தான் விஜய் அடிக்கிறேன். என் எதிரி அம்பேத்கர் சொல்ற மாதிரி ஐடென்டிஃபை எனிமின்னு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தான். ஐயர் நாடார் என்ன செய்யணும்னு கேட்ட மிதுன் பழனிசாமி தான். விஜய் எல்லாம் அந்த இடத்துக்குள்ள நான் வைக்கல. பல நிரூபிக்காத விஜய் ஒரு குரோட் புல்லர். அவருக்கு கூட்டணிக்கு வேற யாரும் இல்லைன்னா எடப்பாடி சேர்த்துக்குவாரு.
இதுதான் நிலைமை. அவருக்கு கூட்டணிக்கு முத ஆளா தேவை பாமக தான்.
பாமக பாமக
பாஜக கிட்ட சரண்டர் ஆயிட்டார் மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுத்தாலும் அவருக்கு தேவை பாமக தான். இதுதான் யதார்த்த உண்மை. ஆப்ஷன் ஓப்பன் சொல்லும்போது பாஜக ஆப்ஷனும் ஓப்பன் பண்ணி வருது. சிபிஆரை பார்க்குறாரு, அது இதெல்லாம் நியூஸ் ஆகுது. அண்ணாமலைக்கு அந்த திருமணத்தில் ஒரு மிகப்பெரிய மரியாதையை கொடுக்குறாங்க, நியூஸ் ஆகுது. ஆனால் இன்ஃபேக்ட் எடப்பாடி வாயிலிருந்து வந்தது அவருக்கு தேவை ராமதாஸ்ன்னு. இதைத்தான் நான் இவ்வளவு நாள் சொல்லிட்டு இருந்தேன். இதை இன்னைக்கு தமிழ்குரு நல்லூரில் நியாயமானவன் ஆர்டி சொன்னா பத்து கேட்டு கரெக்டா இருக்குன்னு சொல்லக்கூடியவன் கணிச்சு தரவுகளோட டேட்டாவோட நான் சொல்றேன். பல நிரூபிக்காத ஒரு விஜய்ங்கிறத மறைமுகமா அடிச்சாரு. ஆனா நேரடியா அடிக்காத அடிக்காத போது விஜய் சேர்க்கிற ஆசையும் அவருக்கு இருக்கு. ஏன்னா இந்த இடத்துக்குள்ள விஜய் பல நிரூபிக்காதவர்னு சீமான் மாதிரி அடிச்சுட்டு போயிட்டாருன்னு சொன்னோம்னா நான் ஏமாந்துருவேன். சீமான் தான் பலம் நிரூபிக்காதவர்னா ஏட்டு சுரக்கானி அடிச்சுட்டாருன்னா நீ இல்லைன்னு காட்டுறாரு. உண்மை இப்படி இருக்கும்போது, வெளிப்படையா இருக்கும்போது கோயபல்ஸ் விஜய் இன்னும் இந்த கோயபல்ஸ் வேலைகளை விட்டு தள்ளுங்க.
நிச்சயமா சார், அரசியல் களம் குறித்து தெளிவான பல பார்வைகள் முன் வச்சீங்க. நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.